யாரு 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 இவரை போல யாரு, உரிமைக்காக குரல் கொடுக்கும் எங்க தலைவர் பாரு. அரவணைப்பில் அவர் ஆலமரம், நிழல் கொடுக்கும் நல்ல வள்ளல் குணம், நேர்மையும் உண்மையும் துணிச்சலும் கொண்டவர் அவரே மக்கள் செல்வர் ttv. ஏழை வாழ்வை காக்கும் அண்ணன் ttv.
10 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சிகள் எல்லாம் இருந்த பணவீக்கம் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது 8.3% இருந்ததை மோடி அவர்களின் அரசாங்கத்தின் கடுமையான உழைப்பால் இன்றைக்கு அது பாதியாக குறைந்திருக்கிறது. வளர்ந்த நாடுகள் எல்லாம் தங்கள் பொருளாதாரத்தை தக்க வைக்க பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற போது இந்தியாவின் பொருளாதாரம் சீராக முன்னேறி கொண்டிருக்கின்றது. அது மோடி அரசின் திட்டங்களால். இன்னும் சொல்ல போனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்றைக்கு இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றி கிடைக்க இருக்கிறது.
அறிவும் ஆற்றல் தாங்கி நிற்பவர். மக்களுக்கான இயக்கம் இதுவே, தொண்டருக்கான தலைவர் இவரே. மக்களுக்கான இயக்கம் இதுவே, தொண்டருக்கான தலைவர் இவரே.
கட்சியை புரட்சி தலைவர் அவர்கள் திமுக என்கிற தீய சக்தி அவருக்கு துரோகம் செய்ததால் உருவாகிய இயக்கம் தான் அண்ணா திமுக. அந்த கட்சி அன்னைக்கு துரோகத்தின் மூலமே ஒருத்தர் கபலீகரம் செய்து வைத்திருக்காருன்னா அது நமது அந்த பழனிசாமி தான். அவர் நினைச்சிட்டு இருக்காரு ரெட்டையில இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் ஏமாந்துருவாங்கன்னு. ரெட்டையில எம்ஜிஆர் இருந்தப்ப அம்மாட்ட இருந்தப்ப அது வெற்றி சின்னம். PS வீரப்பாட்ட இருந்துச்சுன்னா வெற்றி சின்னமா? நம்பியார்ட்ட இருந்துச்சுன்னா வெற்றி சின்னமா? அதே மாதிரிதான் 2019ல இருந்து எல்லா தேர்தல்களையும் தோல்வி, ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து ஆட்சி அதிகாரம் பெரிய கூட்டணி இருந்து வெற்றி பெற முடியவில்லை. சட்டமன்ற பொது தேர்தலில் அப்படிதான் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இன்றைக்கு ரெட்டையிலையை காட்டி யார் தமிழ்நாட்டில் யாரும் ஏமாற்ற முடியாது. அவங்கள்ட்ட கேட்கிறோம், அந்த வேட்பாளர் ஒருவர்ல எங்க பிரதம வேட்பாளர் ஐயா மோடி அவர்கள், உங்களுடைய பிரதமர் யாரு? அண்ணா பழனிசாமியான்னு கேளுங்க. ராமாயணத்தை எழுதுறது யாருன்னு தெரியாது. இன்னொன்னு என் பேரையே ஒழுங்கா சொல்ல தெரியாது அவருக்கு. சொல்லுவாரா? ttv dhinakaran, டிடி தினகரன் யார் அந்த ttv dhinakaran பாரு. இன்னைக்கு அந்த கட்சி கஷ்டப்படுது. அந்த சின்னத்தை அந்த கட்சியை மீட்டெடுத்து மீண்டும் உங்களிடம் கொடுப்பதற்காகத்தான் நானும் அன்பு சகோதரர் OPS அவர்களும் இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம்.
நேர்மையும் உண்மையும் துணிச்சலும் கொண்டவர் அவரே மக்கள் செல்வர் ttv.
வாழ்வை காக்கும் அண்ணன் ttv, அவரே மக்கள் செல்வர் ttv. ஏழை வாழ்வை காக்கும் அண்ணன் ttv.